ஒரு ஏழை பெண் பூ வியாபாரம் செய்து வந்தாள். பூ கட்டாத தினங்களில் கோயிலுக்கு சந்தனம் அரைத்து கொடுப்பது, கோயிலை பெருக்கி கோலமிடுவது, நந்தவனத்துக்கு நீர் பாய்ச்சுவது போன்ற வேலைகளை அவள் செய்து வந்தாள். அது பொன்மனை மகாதேவர் ஆலயத்துக்கும் நந்தீஸ்வரத்துக்கும் இடைப்பட்ட ஆலயம், கன்னியாகுமரி மாவட்டம். அப்பெண்ணுக்கு கோயிலுக்கு தினமும் வரும் பணக்கார பெண் ஒருத்தியோடு தோழமை ஏற்பட்டது. அது கைமாற்றாய் பணம் கேட்கும் அளவு வளர்ந்தது. நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு இன்னும் நீங்கள் லைக் பண்ணலன்னா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரு முறை அந்த பணக்கார நங்கையிடம் கொஞ்சம் பெரிய தொகையை வாங்கினாள். அவள் ஒரு மாதம் சென்ற பின் பணத்தை திருப்பி கேட்டாள் செல்வவதி. இதோ அதோ என்று சாக்கு சொல்லி வந்தாள் ஏழை பெண். கடன் கொடுத்தவளோ, என் வீட்டாருக்கு தெரியாமல் நகையை அடகு வைத்து இப்பணத்தை கொடுத்தேன். அடுத்த மாதம் என் மைத்துனர் திருமணம். அதற்குள் திருப்பாவிட்டால் என் கணவர் திட்டுவார். கடன் வாங்கும்போதே நம்மால் திரும்ப கொடுக்க முடியுமா என்று யோசிக்க மாட்டையா என்று ஏசினாள். ஏழை பெண் கலங்கினாள். எல்லோரும் போன பிறகு அச்சாலீஸ்வரர் சன்னதியில், ஈஸ்வரா, பணம் வைத்து கொண்டா கொடுக்காமல் இருக்கிறேன். உன்னை நம்பித்தான் பொய் சொல்லப் போகிறேன். தண்டனையாக என்னை பழி வாங்கி விடாதே என்று பிரார்த்தித்தாள். அடுத்த நாள் பணக்காரி கடனை கேட்டபோது, வீட்டுக்கு போய் கணக்கு நோட்டை பார், உன் கடனை எப்பவே கொடுத்து விட்டேன் என்று ஒரே போடாக போட்டாள் ஏழை. தனவந்தி வாயெடுத்து போனாள். பிறகு சமாளித்து கொண்டு, அடி பாவி, இப்படியா பொய் சொல்லுவ? ஊர் முக்கியஸ்தர்களை கூட்டி வருகிறேன், அச்சாலீஸ்வரர் சந்நிதியில் சத்தியம் செய்ய வேண்டும் என்றாள். ஊர் கூடியது. ஏழை பெண் கோயிலை வலம் வந்து, அச்சாலீஸ்வரா, கடனை தந்துவிட்டேன், இது சத்தியம் என்று கற்பூரத்தை அடித்தாள். பலரும் பணக்காரியை இகழ்வாக பார்த்தனர். செல்வவதி ஆவேசத்தோடு, அச்சாலீஸ்வரா, ஊரார் முன்பு என்னை பொய்யானவளாக்கி விட்டாயே, அசத்தியத்தை ஏற்று மௌனமாயிருக்கும் உன் தலையில் இடி விழட்டும் என சபித்தாள். அப்போது கார்மேகங்கள் கூடின, மழையும் இடியும் மின்னலுமா வெளுத்து வாங்கியது.
அதில் ஒரு இடி சுவாமி சந்நிதி விமானத்தில் விழுந்தது. லிங்க திருமேனியில் பிளவு ஏற்பட்டது. நண்பர்களே, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் ஓம் என்ற மந்திரச் சொல்லை கமாண்டில் பதிவு செய்யவும். நல்லதே நடக்கும். உண்மையை இறைவன் நிரூபித்தான் என்று ஊரார் அதிசயித்தனர். ஊரார் நிதி திரட்டி பணக்கார பக்தையிடம் கொடுக்க அவள் வீட்டார் அதை கோயில் திருப்பணிக்கே தந்துவிட்டனர். பிளவுபட்ட லிங்கம் அருகிலுள்ள தடாகத்தில் வைக்கப்பட்டது. கருவறையில் புதிய லிங்கம் ஸ்தபித்தனர். மறுநாள் கருவறையை திறந்த போது அங்கே பிளவுபட்ட லிங்கமே இருந்தது. அபிஷேகம் செய்ய வசதியாக பிளவை மூடிக்கொள் என்று பக்தர்கள் தினமும் பிரார்த்திக்க பிளவு சிறிது சிறிதாக குறுகி தற்போது வடு மட்டுமே தெரிகிறது. புதிதாக செய்த லிங்கம் புஷ்கரணியில் உள்ளது. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்து இந்த வலதோரத்தில் இருக்கிற கட்டத்தில் ஒரு சூப்பரான கதை இருக்குது, அதையும் தொட்டு பார்த்துருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.